ஒரு ஊரில் ஆனந்து என்ற வெட்டியான் வாழ்ந்து வந்தான். அவன் ஒரு கிராமத்தில் ஒரு கால்வாய் திட்டத்துக்காக மண் தோண்டும் பணியை எடுத்துக்கொண்டான். அந்த இடம் பழைய பாழடைந்த ஒரு நிலமாக இருந்தது. மக்கள் அங்கு செல்லவே மாட்டார்கள். ஆனால் ஆனந்துக்கு அது வெறும் வேலைதான் என்று குழி தோண்ட ஆரம்பித்தான். அவன் மண்ணை தோண்டிக் கொண்டிருந்த போது ஒரு இரும்பு பெட்டி கிடைத்தது. அது சற்று பழையது. ஆனந்தும் அவன் கூலி பணியாளர்களும் அதை மேலே எடுத்தார்கள். அதை திறந்ததும் அதில் ஒரு பழைய பொம்மை இருந்தது. அது பார்ப்பதற்கு பஞ்சு பொம்மை போல் இருந்தது. ஆனால் கண்ணு ரெண்டும் பிதுங்கியது போல காணப்பட்டது. அந்த பொம்மையை எடுத்து பார்த்த சில நிமிடங்களில் குழிக்குள்ளே இருந்து ஒரு குரல் கேட்டது. நீயும் வந்துட்டியா? என்னால் இங்கிருந்து கிளம்ப முடியாது என்று அழக்குரலில் கேட்டது. அந்த குரல் ஆழத்திலிருந்து வந்ததும் குழிக்குள் பார்த்தான் ஆனந்து. ஒரு மனித முகம் அழுகிய நிலையிலும் இரண்டு கண்களும் சிவப்பு நிறத்திலும் காணப்பட்டது. அதை பார்த்த ஆனந்து பிசாசு போல கூச்சலிட்டான். மற்றவர்கள் பயந்து அங்கிருந்து ஓடிவிட்டார்கள். அன்றைய இரவிலிருந்து ஆனந்து வீட்டில் அமானுஷ்யங்கள் நடக்க ஆரம்பித்தது. தூங்கும்போது குழி தோண்டும் சத்தமும், வீட்டுக்குள்ள யாரோ மண் வாரி வீசுதல், சுவரில் ஆவி போன்ற நிழலும், பிறகு பொம்மை தானாகவும் நகரத் தொடங்கியது. இதை பார்த்த ஆனந்து அடுத்த நாள் காலையில் நடந்த எல்லாவற்றையும் ஒரு மூதாட்டியிடம் போய் சொன்னான் ஆனந்து. அந்த மூதாட்டி எல்லாவற்றையும் கேட்டு ஆனந்திடம் பேசத் தொடங்கினாள். அந்த நிலம் சாபமிடப்பட்டது. யாரோ கொல்லப்பட்டு புதைக்கப்பட்ட இடம் அது. அந்த பெட்டி அவனுடைய உடல் பகுதி. அந்த பெட்டியை நீ வெளியே எடுத்ததால் அந்த ஆவி உன்னை விட்டு போகாது என்று கூறினார். ஆனந்து அந்த பெட்டியையும் பொம்மையையும் மீண்டும் அதே இடத்திலேயே புதைத்தான். தீபம் ஏற்றி மன்னிப்பும் கேட்டான். அதுவரை நடந்த எல்லா திகிலும் மர்மமாக நின்று போனது. ஒரு வாரத்துக்கு பிறகு மழையும் பெய்தது. அதே இடத்தில் மண் தானாகவே குழியாக தொடங்கியது. அந்த அழைக்கும் குரல் இன்னும் உயிருடன் இருக்கலாம் என்று பலரால் பேசப்பட்டும் வருகிறது. பழைய இடத்தில் தோண்டும் பொழுது அதை பற்றிய வரலாறு தெரியாமல் செய்யக்கூடாது. ஒவ்வொரு இடத்திற்கும் அதன் அமைதிக்கான காரணம் உண்டு. இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம ஜிகே நேச்சுரல் ஸ்டுடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.